நாம் சாப்பிடக்கூடிய, நமக்கு முன்னால் முன்னிறுத்தப்படக்கூடிய, நமக்கு பரிந்துரைக்கப்படுகிற, நமக்கு ஊடகங்கள் காதில் தள்ளுகிற, கண்ணில் புதிக்கிற அளவுக்கு தள்ளுகிற உணவுகள் அத்தனைக்கு பின்னாடியும் சில கேள்விகள் இருக்கிறது. இந்த உணவு எப்படி பயிராக்கப்படுகிறது, எப்படி பாதுகாக்கப்படுகிறது, எப்படி பக்குவப்படுத்தப்படுகிறது, எப்படி பரிமாறப்படுகிறது வரைக்கும் அத்தனையிலும் வணிக வன்முறைகள். இந்த வார்த்தையை மிக முக்கியமாக கையாளணும், வணிக வன்முறைகள். இப்படி பாட்டில தண்ணி வரும்னு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யோசிச்சிருப்போமா? தாகம் இருந்தா போய் நம்ம எல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது என் வயதை ஒத்தவர்கள் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது வயதுல இருக்கவங்க ஸ்கூல்ல தண்ணி பீரியட்ல பெல் அடிச்சாங்கன்னா போய் ஒரு பெரிய டேங்க்ல தண்ணி இருக்கும், கையை வச்சு அமுக்கி இந்த கை வழியாக ஏந்தி அந்த தண்ணீர் கை வழியா வழுகி சட்டை டவுசர் எல்லாம் நனைஞ்சு அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வரும்போது நம்ம யாருக்காவது பேதி வந்துச்சா? நம்ம யாருக்காவது சளி இருமல் பிடிச்சுதா? நம்ம யாருக்காவது காய்ச்சலில் அடுத்த நாள் படுத்தோமா? ஆனா இன்றைக்கு எப்படி போதிக்கப்படுதுன்னா, எவ்வளவு தூரம் ஃபில்டர் பண்ணி, எவ்வளவு தூரம் யூவி ரேடியேஷன் எல்லாம் பண்ணி புட்டியில் அடிக்கப்பட்ட பாட்டில மட்டும்தான் கொடுக்கணும், அது மட்டும்தான் ஆரோக்கியம்னு சொல்லி இருக்கிற காலத்துலதான் டெங்குவும் சிக்கன் குனியாவிலையும் மரணங்கள் குவிந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்குது? அன்றைக்கு குடித்த தண்ணீர்ல நமக்கு எந்த வித பிரச்சனையும் வரல, ஆனா இன்னைக்கு ஒரு தூரம் கூடிக்கொண்டிருக்கிறது. அன்னைக்கு சாப்பிட்ட உணவுல இந்த அளவுக்கு புற்றுநோய் வரல, இன்றைக்கு கூடிக்கொண்டே இருக்கிறது. அன்றைக்கு சாப்பிட்ட உணவுல இவ்வளவு சர்க்கரை இல்லை, ஆனா இன்னைக்கு கூடிக்கொண்டே இருக்கிறது. என்ன சாப்பிடுகிறோம் நண்பர்களே? காலை உணவு முதல்ல எடுத்துப்போம். காலையில உள்ள உணவு, நம் தமிழர் உணவுல ஆசாரக்கோவை என்று ஒரு நூல் உண்டு. அந்த ஆசாரக்கோவை நூல் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதுன நூல். அந்த நூல் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, தலை தித்திப்பு கடை கைப்பு. முதல்ல இனிப்பு உணவுகளை சாப்பிடணும், கடைசியா கசப்பு சாப்பிடணும். நாங்க தலை தித்திப்புனா காலையில எந்திரிச்சோன்னா ரெண்டு ஜாங்கிரி மூணு குலோப் ஜாமுன் அர்த்தம் கிடையாது. தலை தித்திப்புனா இனிப்பு சுவையுள்ள பழங்களை எடுக்க சொன்னாங்க. அதுக்கடுத்து கடைசியா கசப்பில் முடிக்க சொன்னாங்க. அப்படியான ஒரு உணவு பழக்கம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி சாப்பிடுறோம்? காலை உணவுல பார்த்தா சென்னை மாதிரி நகரங்கள்ல இங்க எப்படி பழக்கம் இருக்குன்னு தெரியல, பல்வேறு நகர்ப்புறங்கள்ல காலையில நான்லாம் கார்ன் பிளேக்ஸ் பா, நான்லாம் ஓட்ஸ் பிளேக்ஸ் தான் கொடுக்குறேன், இல்லைன்னா சாண்ட்விச் சாப்பிடுறேன், பிரெட் சாண்ட்விச் கொடுக்குறேன், எக் சாண்ட்விச் கொடுக்குறேன். இதுதான் பல்வேறு காலை உணவு. சில வீடுகள்ல காலை உணவுக்கு நேரம் இல்லை, நான் எதையாவது கிடைக்கிறத போய் சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லி காலை உணவு முழுக்க முழுக்க புறக்கணிக்கப்பட்டு இருக்கு.
ஆனா காலை உணவுல எவ்வளவு அக்கறையாக ஒருத்தர் இருக்கிறோமோ அதை பொறுத்துதான் அந்த ஒட்டுமொத்த நாளின் நோய் எதிர்ப்பாற்றலும் இருக்கிறது. நண்பர்களே, நாம் எவ்விதமான அலுவலில் இருந்தாலும் சரி, ஒரு தொழில்நுட்ப கலைஞராக இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அலுவலில் கணினி முன்னால் வேலை செய்வராக இருந்தாலும் சரி, ஒரு படிக்க போகும் குழந்தையாக இருந்தாலும் சரி, விளையாட போகும் சிறுவனாக இருந்தாலும் சரி, காலை உணவு மிக மிக அவசியமான விஷயம். காலையில எடுக்க வேண்டிய உணவு ஆவியில் வெந்த உணவாக இருக்கணும். ஜெனீவால இருக்கக்கூடிய food அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் சொன்ன விஷயம், காலையில சாப்பிட வேண்டிய உணவு ஆவியில் வெந்த உணவு, ஸ்டீம் குக்டு ஃபுட்டை சாப்பிட சொன்னான். அவங்க ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணாங்க, உலகத்துல எது மிகச்சிறப்பான காலை உணவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது சுவிட்சர்லாந்துல இருக்கு. அங்க ஏகப்பட்ட ஜெர்மனியர்கள் வேலை பார்க்காங்க, பிரெஞ்சுக்காரர்கள் வேலை பார்க்காங்க. அங்க என்ன நடந்த ஆய்வுங்கிறத பத்தி கே டி அச்சயா அப்படின்னு ஒருத்தர், அவர் ஏன்ஷியன் இந்தியன் ஃபுட்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதுல இருந்து அந்த ஆராய்ச்சி எப்படி நடந்ததுங்கிற எழுதுறாரு. இத்தாலியில இருந்து அவன் பீஸா எடுத்துக்கிட்டான், பீஜிங்ல இருந்து நூடுல்ஸ் எடுத்தான், ஜெர்மன்ல இருந்து ஹாம்பர்கர் எடுத்துக்கிட்டான், ஒவ்வொரு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சப்பாத்தி, தோசை, இட்லி எடுத்துக்கொண்டான். எல்லா உணவுகளையும் வைத்து எது ஒரு சிறந்த ப்ரோஆக்டிவ் பிரின்சிபல் இருக்கு, எதுக்கு பிரிவென்டிவ் கேர் இருக்கு, எது ஹைலி நியூட்ரிட்டிவா இருக்கு, எது குழந்தை முதல் வயோதிகம் வரை நோயாளி நோயற்றவர் ஆண் பெண் குழந்தை அத்தனை பேருக்கும் சரியாக இருக்குன்னு ஒரு பெரிய ஆய்வு. அவ்வளவு ஆய்வையும் பண்ணி கடைசியாக அவர் முதலிடம் கொடுத்தது நம்ம ஊர் இட்லிக்குங்க. அங்க இருக்கிற ஆய்வாளர் யாரும் இட்லி சாப்பிடுறவங்க கிடையாது. அவர்கள் அதை மட்டும் எழுதல, அதை எழுதிட்டு கீழே அவங்க எழுதுறாங்க, இந்த நபர்கள், இந்த tamil மக்கள், இதை சாப்பிடக்கூடிய மக்கள் பதிமூணாம் நூற்றாண்டுல இருந்து இதை சாப்பிடுறேன்னு சொல்றான். அந்த பதிமூணாம் நூற்றாண்டுல எப்படி இதை வந்து முந்தின நாளே ஊற வச்சு அரைச்சு அதை ஒரு ஏழு எட்டு மணி நேரம் புளிக்க வைத்து உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை அதுல உருவாக்கி, அந்த உருவாக்கப்பட்ட பாக்டீரியாக்களும் அந்த உணவுகளும் அவிப்பதால் சேதமடையாதபடி ஸ்டீம் குக்கிங் பண்ணி அதை வந்து சாப்பிட வச்சாங்க. அதுல வேற ரெக்கமெண்டட் டயட்ரி அளவுன்னு சொல்லக்கூடிய சரியான கார்போஹைட்ரேட் புரதம் எப்படி ஐயா இருக்கிறது அப்படின்னு அவன் கேள்வி கேட்டிருக்கான். அன்றைக்கு இருந்த மக்களுக்கு லாக்டோபாசிலஸ்னா என்னன்னு தெரியாது, கார்போஹைட்ரேட் புரோட்டீன் விட்டமின்னா என்னன்னு தெரியாது, ஃபைபர் எவ்வளவு பெர்சன்டேஜ்ல இருக்கும்னு தெரியாது. ஆனால் அன்றைய tamil மக்களுக்கு தெரிந்தது அறம் நண்பர்களே, அவர்களுக்கு தெரிந்தது அறம். இதை சாப்பிடக்கூடிய குழந்தைகள் உடல் நலமா இருக்கணும், இதை சாப்பிடக்கூடிய பெரியோர் நலமா இருக்கணும், இதுக்கு உருவாகக்கூடிய வேளாண் மக்கள் நலமாக இருக்கணும், அந்த மண் நலமாக இருக்கணும் என்கிற அந்த சமூக அறம் தான் அப்படியான நல்ல உணவுகளை நமக்கு படைத்திருக்கிறது.
இது மட்டும் இல்ல, இட்லி மட்டும் இல்ல, ஒவ்வொரு உணவுக்கு பின்னாடியும் நம்முடைய tamil உணவு ஒன்னொன்னே எடுத்துக்கொள்ளுங்க. இவன் போய் ஓட்ஸ் பிளேக்ஸ் வாங்கி சாப்பிடுறான். ஓட்ஸ் சாப்பிட்டா உடம்பு இளைக்கும்னு ஒரு ஒரு கருத்து. எனக்கு தெரிஞ்சு ஓட்ஸ் சாப்பிட்டு உடம்பு இழைச்சு ஒருத்தனை கூட பார்த்ததில்லை இது வரைக்கும். ஆனா போய் வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி இந்தியால அப்படி இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. நரேந்திர மோடி முதல்ல பிரதமர் ஆனோடனே முதல்ல போய் வந்து கையெழுத்து போட்டது அந்த ஓட்ஸ் வியாபாரத்துக்கு தான். நான் பல தடவை கேட்பேன், எப்படி இப்போ ஒருவேளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஓட்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுப்போம், ஒரு ரெண்டு கோடி பேர் ஓட்ஸ் சாப்பிட்டா தலைகீழ நின்னாலும் ஓட்ஸை வந்து எங்கேயாவது காவிரி கரையிலையோ இல்ல தாமிரபரணி கரையிலையோ இல்லைன்னா எங்கேயாவது வந்து கங்கை கரையில கூட விளைவிக்க முடியாது. தலைகீழ நின்னாலும் விளைவிக்க, பிச்சை எடுக்கணும். ஐயா ஓட்ஸ் போடுங்கயான்னு ஆஸ்திரேலியாலையும் பின்லாந்துலையும் போய் பிச்சை எடுக்கணும். இதுல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின்ஸ் ஓட்ஸ்ல கிடையாது. கம்புல இருக்கக்கூடிய இரும்பு சத்து ஓட்ஸ்ல கிடையாது. ராகில கேழ்வரகுல இருக்கக்கூடிய கால்சியம் கால்சியம் அளவு ஓட்ஸ்ல கிடையாது. வரகுல இருக்கக்கூடிய லோ கிளைசிமிக் தன்மை இதுல கிடையாது. அவ்வளவு சத்துக்கள் இந்த சிறுதானியம் நம்ம ஊர் மண்ணில் இருக்கு. அதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? நம்முடைய வேளாண் அறிவியல்ல மானாவாரி பயிர்களாக நான் water இன்டென்சிவ் கிராப்பா வளர்றது தான் இந்த சிறுதானியங்கள். அரிசியை விளைவிக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு கிலோ அரிசி உருவாகணும்னா ஐயாயிரம் லிட்டர் தண்ணி வேணும். ஆனால் இந்த சிறுதானியம் தென ராகி கம்புக்கு பதினஞ்சு லிட்டர் தண்ணி போதுங்க. எதற்கு இந்த சிந்தனை நமக்கு வேண்டும் என்றால், நாம சாப்பிட ஆரம்பிச்சோம்னா, நாம சிறுதானியங்கள் சாப்பிட ஆரம்பிச்சோம்னா உற்பத்தி அதிகமாகும். இந்த சிறுதானியங்கள் அங்க உற்பத்தி ஆகும். நம்ம நாட்டுல நம்ம ஊர்ல தொடர்ந்து தண்ணீருக்காக பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருக்கு. நாமும் மாறணும். தண்ணீர் இல்லாமல் நல்ல தானியங்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்நுட்பங்களை நாமளும் கொண்டு வரணும். நான் அரிசி தான் சாப்பிடுவேன் அப்படின்னு அடம் பிடிக்க வேண்டிய சூழல்ல இருந்தோம்னா காலத்துக்கும் காவிரியை இங்க கொண்டு வரேன் அங்க கொண்டு வரேன்னு ஒரு கூட்டம் பஞ்சாயத்து பட்டியே புறப்பு நடத்திட்டு இருக்கும். அவன் கொண்டே வர போறது இல்ல. அப்ப நாம் முழித்துக் கொள்ளணும். நம் வேளாண் மக்களுக்கு என்ன கொடுக்கணும், அவர்கள் கொடுப்பதை நாம் வாங்கி சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தா தான் அதில் நாம் வந்து ஜெயித்து வர முடியும். அத்தனை சிறுதானியங்கள் இருக்கும்போது இந்த ஓட்ஸ், கான் இதெல்லாம் வேண்டாம் நண்பர்களே.